தனக்கு 34 வயசு இருக்கும்போதே 34 குழந்தைகளை பிரபல நடிகை ஒருத்தங்க தத்தெடுத்திருக்காங்க. அது குறித்த தகவல் தான் முன்னணி இணையதளத்தில் இப்போ வெளியாகியிருக்கு. யார் அந்த நடிகை, முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய தில்சே படத்தில் ஷாருக் கானோட நடித்தவங்க தான் preity zinta. அந்த படத்தில் பிரீத்தி நாயர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் இவங்க நடித்தாங்க. அந்த படமானது தமிழில் உயிரே அப்படிங்கிற பெயரில் வெளியானது. நம்மளை பலருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அது மூலமாக தமிழ்லையும் ஓரளவுக்கு பிரபலமானாங்க. இது இல்லாமல் நிறையா வெற்றி படங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க முன்னணி நடிகர்கள் பலரோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. 32 வயதில் இவங்க சினிமாவிலேருந்து வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு படங்கள்லையுமே பெருசாக நடிக்கிறதில்ல. இவங்க தான் திருமணத்துக்கு முன்னாடியே தன்னோட 34வது பிறந்த நாளில் 34 குழந்தைகளை தத்தெடுத்திருக்காங்க. அதாவது 2009 preity zinta பார்த்தீங்கன்னா 34 குழந்தைகளை தத்தெடுத்திருக்காங்க அவங்களோட 34வது பிறந்த நாளில். அந்த 34 பெண் குழந்தைகளோட கல்வி செலவுகள், உணவு, உடைன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் கவனிச்சுட்டு வராங்களாம்மா. பெண் குழந்தைகள் பற்றின அவங்க வாழ்க்கை குறித்த கவலையே இவங்களோட இந்த இத்தனை குழந்தைகளை தத்தெடுக்க தூண்டியதாக சொல்லி preity zinta சொல்லியிருக்காங்க. இது குறித்த தகவல் தான் இப்போ வெளியாகி பலராலையும் பாராட்டப்பட்டு வருது. நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம்.